அனைவருக்கும் வணக்கம். வார்த்தைகளில், சொற்களில் சில முக்கியமான சொற்கள்னு இருக்குது. அதாவது நமக்கு நாமே தன்னம்பிக்கை தந்து அடுத்தவர்களுக்கும் தன்னம்பிக்கையும் ஒரு தைரியத்தையும் கொடுக்குற சொற்கள். என்னென்னா பார்க்க தான் சிம்பிளாக தெரியும் நமக்கு. என்னென்னா நம்ம கடந்து போகிறப்ப யாராவது இடிச்சிட்டோம், இல்லை தெரியாமல் ஏதாவது பட்டுடுச்சுன்னா நம்ம இந்த சாரிங்கிற ஒரு வார்த்தை யூஸ் பண்ணுறோம் இல்லையா, அது thank you, நம்ம என்ன சொன்னாலும் நன்றின்னு சொல்லிட்டு போகிறோம் இல்லையா, அந்த விஷயம். அடுத்தது பார்த்தீங்கன்னா யாரை எங்கே பார்த்தாலும் சரி நல்லா இருக்கீங்களா அப்படின்னு சொல்கிறது, ஒரு குட் மார்னிங் விஷ் பண்ணுறது, thank you சொல்கிறது, அதுக்கப்புறம் சாப்பிட்டீங்களா அப்படின்னு கேட்குறது. இதெல்லாம் பார்க்க சிம்பிளான வேர்ட்ஸ் தான், பெரிய வேர்ட்ஸ் கிடையாது. ஆனால் அந்த சிம்பிளான வேர்ட்ஸ்குள்ளே பெரிய அவர்களுடைய மனதை வந்து விசாலப்படுத்தி அழகாக்கிற பண்புகள் அதில் இருக்குது. அதனால் யாரை பார்த்தாலும் ஏதோ ஒரு அழகான அந்த நடைமுறை வாக்கியங்களை, வார்த்தைகளை வந்து நம்ம பயன்படுத்தலாம். அழகான வார்த்தைகள் இது எல்லாமே. எதுவுமே சொல்லாமல் நம்ம மிஷின் மாதிரி ஒப்பிச்சுட்டு நம்ம வேலையை பார்த்துட்டு போகிறது வாழ்க்கை இல்லை இல்லையா? அடுத்த மனித உயிர்களோட, சக மனித உயிர்களோட ஒரு சகஜமாக பழகிற வார்த்தைகள் அப்படிங்கும்போது இந்த வார்த்தைகள்லாம் நம்மளோட தன்னம்பிக்கைக்கும் சரி அவர்களுக்கும் சரி ஒரு வலுவூற்ற ஒரு வார்த்தைகளாக அமையும். நன்றி.